இப்போ இந்த எண் வந்து ஒன்னோட ஒன்று சேருகிற போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும். அந்த விஷயம் தன்னால் நடக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் எல்லா சாமி கிட்டக்கையும் இப்படி வைக்க முடியாது. பிரிக்கக்கூடிய பதத்தின் அடிப்படையில் அக்ஷரம்னு சொல்லுவோம். அந்த அக்ஷர லட்சத்துக்கு ஜபம் பண்ண சொல்லுவாங்க. கண்டினியூஸாக ஜபம் பண்றவங்களா இருந்தால் மந்திரத்துக்கு உரு ஏற்றக்கூடிய வேலை எப்படி நடக்கும் அப்படின்னா, அந்த மந்திரத்துல எத்தனை அக்ஷரங்கள் இருக்கோ அத்தனை அக்ஷரத்துக்கு லட்சம் முறை ஜபம் பண்ணணும். அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்களை எந்தெந்த இடங்கள்லாம் நீங்க 4ஆம் நம்பர் பயன்படுத்துறீங்களோ அது வந்து முன்னோர்களுடைய இறந்து போன ஆத்மாக்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களோட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயமா மாறும்.
ம். THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக சொற்பொழிவாளர் Kowshik Raaman அவர்கள் இணைந்திருக்கிறார். ஆன்மீகம் சம்பந்தமான தேடல்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம்.
சூப்பர். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு திருவருள் டிவிக்கு வந்து.
ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷமா, மனநிறைவா, மகிழ்ச்சியா, நிம்மதியாக போயிட்டு இருக்கு.
சூப்பர். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த பண்ணுவாங்க, ஆனா அதற்கான விடை என்னன்னு தெரியாம பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்றாங்கப்பா நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த பண்ணிட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது காணிக்கை கொடுக்குறோம் அப்படின்னாலுமே சரி, இல்லை யாருக்காவது மொய் எழுதுறோம் அப்படின்னாலுமே சரி, 51 ரூபாய், 101 ரூபாய் இந்த மாதிரி 1 ரூபாய் கணக்குலயே வைப்பாங்க இல்லையா? அதற்கான காரணம் என்ன? ஏன் அந்த மாதிரி 1 ரூபாய் கணக்குலயே வைக்கிறாங்க?
இந்த 1 ரூபா அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நீங்கள் கேட்டதை விட ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்தா சந்தோஷம்.
ம்
எல்லாருக்குமே வந்து 5 கேட்டால் 5ன்னு கேட்குற இடத்துல ஒரு 1 ரூபா எக்ஸ்ட்ராவாக வச்சா ஒரு திருப்தி. அப்போ இங்கே தட்சணை அப்படிங்கிற விஷயங்கள், இதில் காணிக்கை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எப்படி வருது அப்படின்னா, தட்சணை வைங்கன்னு தான் சொல்லுவாங்க. 10 ரூபா வைக்க சொன்னால் ஒரு 1 ரூபா நம்மளாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அவங்களாவே உருவாக்கி கொண்ட வழக்கம். இது இவ்வளோதான் வைக்கணும் அவ்வளோதான் வைக்கணும்னு எங்கேயுமே யாருமே வந்து சொல்லுவதற்கு கிடையாது.
ம்
அது காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னா சொல்லி வைக்கிற மாதிரி ஒரு விஷயங்களா மாறி போச்சு. அதே மாதிரி நீங்கள் 1 ரூபா சொல்கிறீங்க. இப்போல்லாம் நீங்கள் ரீசெண்ட் டைம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபர் இந்த மாதிரி டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா 999 ரூபாய் மட்டுமே.
ம் ஆமா,
நீங்கள் முன்னாடி ட்ரெண்டு வேறு, இப்போ இருக்கிற ட்ரெண்டு வேறு.
1 ரூபாய் கம்மி பண்ணிட்டு.
முன்னாடிலாம் வந்து 100 ரூபானா 1 ரூபா சேர்த்து வைக்கிறது.
ஆ
இப்போ 100 ரூபாங்கிறதெல்லாம் இல்லை, 1 ரூபா கம்மி பண்ணி வைக்கிறது. இது ரெண்டுத்துக்குமே ஒரு வித்தியாசம் இருக்குது. ஒரு நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இதெல்லாம் பயங்கரமான விஷயங்களாக பார்க்கப்படுது எல்லாராலையும். இப்போ நீங்கள் ஒரு 9ங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3 9 சேர்த்து நீங்கள் கூட்டினீங்கன்னா அதே 9 தான் திருப்பி வரும்.
ம்
3 9 27, 27னா 2 + 7 = 9. எப்படி கூட்டினாலும் அந்த நம்பர் வரும். அதே மாதிரி அந்த 9ன்னு வர்ற நம்பருக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் அந்த நம்பர் தான் வரும்.
ம்
இப்போ 9க்கு பக்கத்தில் 7ன்னு போட்டிங்கன்னா கூட்டுத்தொகை 7ஆக தான் வந்து நிற்கும்.
ம்
9 7 16, 1 + 6 7. ஸோ அப்போ வந்து இந்த விலையினுடைய விஷயங்கள் எங்கேயாவது யார்ட்டையாவது கன்சல்ட் பண்ணுவாங்க. ஒரு ஜோதிடரை அணுகாமலோ, ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து அதை அணுகாமல் பண்ண போகிறது கிடையாது. இப்போ ஜோசியம்ங்கிறது மட்டுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ட்ராக்கு சரி ரைட் போகலாம். ஆன்மீக நம்பிக்கையே இல்லாதவர்களுக்கு நியூமராலஜிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்.
இருக்கும். ம்.
எனக்கு சாமி பூதம் நம்பிக்கை இல்லை, ஆனால் எண்கள் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு.
குலதெய்வத்துக்குமே வந்து காணிக்கை காசு முடிஞ்சு வைக்கிறாங்க அப்படின்னா, அதுவுமே ரூ. 1 கணக்குல தான் வைப்பாங்க. ரூ. 501, ரூ. 1001, ரூ. 101 அந்த மாதிரி. ஆனா ரூ.
இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது ஒன்றை விட அதிகமாக வைக்கும்போது அது நம்மளா கொடுக்குற ஒரு திருப்தி.
1 கணக்குல தான் இருக்கு.
நம்ம காணிக்க வைக்க சொல்கிறது யார் அப்படின்னா யாரும் கிடையாது, நம்மளா வேண்டிட்டு வைக்கிறது. அப்போ வந்து என்ன 11 ரூபா வைக்கலாம் மினிமமாக, எல்லாராலையும் முடிஞ்சது என்ன 11. 11ன்னு வைக்கும்போது 1 + 1 2 செல்வம் சம்பந்தமான விஷயங்களுக்காக வைக்கும்போது.
ம்.
இதே நான் வண்டி வாகனம் ஆடம்பரமான தேவைகள் வீடு கட்டுறேன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது 501 ரூபா வைப்பாங்க. 51 ரூபாயும் வைக்கலாம். 5 + 1 6. 6ங்கிறது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற எண். அப்போ சுக்கிரன் எதுக்கெல்லாம் கல்யாண காரியங்கள், அடுத்ததாக நம்ம வண்டி வாகனம், சொகுசு பங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அடி போடணும், அதுக்கான தேவைகளை இப்போலேருந்து பண்ணணும் அப்படின்னா இந்த 51 ரூபாய் அல்லது வசதி இருக்கிறவங்க 501 ரூபாய். இந்த எண்களினுடைய கூட்டுத்தொடர் தான் உங்களுக்கு அங்கே பேசப்படுது. இப்போ இந்த எண் வந்து ஒன்னோட ஒன்று சேருகிற போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும். அந்த விஷயம் தன்னால் நடக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் எல்லா சாமி கிட்டக்கையும் இப்படி வைக்க முடியாது. அந்தந்த அதை வந்து ஒரு ஜோதிட ரீதியாகவும் அணுகி எண்கள் ரீதியாகவும் சேர்த்து பயன்படுத்தும் போது அந்த தெய்வத்துக்கு உள்ள எண்ணையும் இந்த எண்ணையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் தட்சணையை வச்சிங்க அப்படின்னா அது இன்னும் எளிமையாக சேர்க்கப்படும். இது இறை நம்பிக்கையோட உங்களுடைய எண் கணிதம் சார்ந்த விஷயங்களும் அதில் பயங்கரமாக பேசும்.
ம். ம்.
நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க 27. சில பேர்லாம் வந்து வேண்டுதல்கள் நிறைவேற்றும் போது எலுமிச்சம்பழம்லாம் மாலைலாம் போடுவாங்க.
ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா 27 எலுமிச்சம்பழம் கோத்து மாலை போட சொல்லுவாங்க.
ம். ஒற்றைப்படியிலேயே இருக்கும்.
ஒற்றைப்படை அதெல்லாம் இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்குது. 9 எலுமிச்சம்பழம் மாலை போட சொல்லுவாங்க, 7 எலுமிச்சம்பழத்தில் மாலை போட சொல்லுவாங்க, 54 கோத்து போடுங்க அப்படிம்பாங்க. ருத்ராட்ச மாலை போட்டுக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 54 கோத்து போடுவாங்க, சில பேர் 108 மாலையாக போடுவாங்க. இதுலலாம் எண்களினுடைய விஷயங்கள்னு நம்ம நினைக்கிறோம். இதில் எண்களினுடைய விஷயங்களை தாண்டி கிரகங்களினுடைய ஆதிக்கமும் இதில் வரும்.
ம்.
ஆன்மீக ரீதியாக நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னாலும் கிரகங்களை விட்டுட்டு பேசுறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும்.
ஆமா.
நவ கிரகங்களுக்கு 9. இப்போ ராகு கேதுங்கிறது வந்து காளிதாசர் காலகட்டத்துக்கு பிறகு வந்த கிரகங்களாக சொல்லப்படுது. இப்போ அடுத்தது அதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்ததுன்னா 7 கிரகங்கள் மட்டும்தான் இருந்தது. அப்போ அந்த 7ங்கிற எண் 7 கிரகங்களை மட்டும், முழுமையான கிரகங்களை மட்டும் சொல்லக்கூடியது. இந்த 9 கிரகங்கள்னு சேரும்போது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவையும் சேர்த்து 9 ஆகுது. இப்போ புதுசாக அடிஷ்னலாக வந்து மாந்திங்கிற ஒரு கிரகமும் சேர்ந்து 10வது கிரகமாக ஜாதகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஆனால் வாக்கிய முறை அப்படிங்கிற ஒரு முறையில் போகும்போது என்ன ஆகும்னா 9 கிரகங்கள் அப்படிங்கிறது தான் கணக்கில் வருது. சரி, இந்த 9க்கு இது சொல்லியாச்சு. இந்த மண்டல பூஜைகள்லாம் இருக்க சொல்லும்போது 48ன்னு சொல்கிறோம்.
ம்.
12 ராசி, 27 நட்சத்திரம், நவ கிரகங்கள், இது எல்லாம் சேர்த்திங்கன்னா 48 வரும்.
48.
ம்.
27 நட்சத்திரம், 12 ராசி, 39 நவகிரகங்கள் 9, 48.
9 48.
அப்போது இது எல்லாத்துக்கும் நாம் மரியாதை கொடுக்குற மாதிரி. இப்போ 16ங்கிற ஒரு நம்பர் இருக்குது, 16 திதிகள் இருக்குது. அப்போ சில பேர் என்ன செய்வாங்கன்னா 16 திதிகள்லையும், அதாவது ஒரு அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லுவாங்க.
ம்.
வேண்டுதல்கள் நிறைவேறணும்னா இதில் தொடங்கி இதில் முடிக்கிற மாதிரி செய்யுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா வளர்ந்து கொண்டே போகக்கூடிய விஷயம்.
ம்.
அதனால் முழு இருட்டில் தொடங்கி முழு நிலவில் முடிங்க. ஸோ 16 திதிகள் கம்ப்ளீட் ஆகிடும்.
ம். அதே மாதிரி இப்போ மந்திரங்கள் நம்ம ஜெபிக்கும் போதுமே 108 முறை வந்து மந்திரத்தை எழுதுங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது என்ன கணக்கு 108 முறை அப்படின்றது?
108 இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. 27 நட்சத்திரங்கள் சொல்கிறோம். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம்னு கணக்கு இருக்குது.
ஆமா.
அப்போ இந்த 4 பாதங்களை 27ஆல் பெருக்குனீங்கன்னா 108 வரும்.
ம்.
4 25 100, 4 2 8, 27 × 4 108.
100. 8.
அப்போ 108 பாதங்கள். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம்ங்கும் போது 27 நட்சத்திரங்களுக்கு மொத்தமாக சேர்க்கும் போது 108 பாதம். அப்போது இதை பன்மடங்காக பெருக்கிறது தான் 10ஆ பெருக்கிறது, 100ஆ பெருக்கிறது, இந்த மாதிரி பெருக்கி அதை வந்து லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணுறது. சில மந்திர ஜபங்கள் எப்படி அப்படின்னா இத்தனை வார்த்தை இருக்கும், அந்த வார்த்தைக்குள்ள அக்ஷரம்னு சொல்லுவோம். நம்ம ஒரு ஜென்ரலாக வார்த்தைன்னு சொல்கிறத சமஸ்கிருதத்தில் ஒரு ஒரு வேர்டை பிரிக்கக்கூடிய பதத்தின் அடிப்படையில் அக்ஷரம்னு சொல்லுவோம். அந்த அக்ஷர லட்சத்துக்கு ஜபம் பண்ண சொல்லுவாங்க. கண்டினியூஸாக ஜபம் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு இந்த டைம்னா அந்த டைம்லேயே ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஜபம் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா அந்த மந்திரத்துக்கு உரு ஏற்றக்கூடிய வேலை எப்படி நடக்கும் அப்படின்னா அந்த மந்திரத்தில் எத்தனை அக்ஷரங்கள் இருக்கோ அத்தனை அக்ஷரத்துக்கு லட்சம் முறை ஜபம் பண்ணணும். இப்போ 27 அக்ஷரம் இருக்குது அப்படின்னா 27 லட்சம் முறை ஜபம் செய்தால் அந்த மந்திரம் சித்தி ஆகுங்கிறது எல்லாராலையும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ சொல்ல முடியுமா? யாராலையுமே முடியாது. அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக தியாகராஜர் செஞ்சார், ராமநாமம் சொன்னார், கண்ணுக்கு முன்னாடி ராமர் காட்சி கொடுத்தார். இதெல்லாம் கேட்பதற்கு நல்லா இருக்கும். அதை உணர முடியும் அப்படின்னா இதுக்காகவே அவங்க வாழ்க்கையை தியாகம் செய்யணும்.
ம்.
பர உலகங்களில் இருக்கக்கூடிய நாட்டத்தை குறைச்சிக்கிட்டு அக உலகத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய எண்ணம் முதல்ல வரணும். நமக்குள்ளே நம்ம அந்த தேடலுக்குள்ளே போகும்பொழுது அந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் நாட்டமாக செலுத்தி கவனம் சிதறல்கள் இல்லாமல் முதல்ல பழகணும். இன்றைக்கி ஒரு ஃபோன் வந்தாலே நமக்கு கவனம் சிதறிடுது. அச்சுன்னு ஒரு தும்மல் கேட்டால் கவனம் சிதறிடுது. ஆன்னு ஒரு கொட்டாய் விட்டால் கவனம் சிதறுது. காற்று கொஞ்சம் வர வேண்டிய காற்று வரல, புழுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கவனம், இத்தனை விஷயங்கள்ல கவனம் சிதறுது. லேசாக ஒரு ஸ்மெல்லு வந்ததுன்னா கவனம் சிதறுது. அப்போது இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் அந்த கவனத்தை வந்து இறை நம்பிக்கையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை லட்சங்கள் ஜபம் செய்தால் இது சித்தி ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அவனை அறியாமல் 10 தடவை 100 தடவை பண்ணும்போது என்னன்னா கடமைக்குன்னு பண்ணுவான்.
ஆமா.
1000 முறை பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் அதில் வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நீங்கள் ஒரே பாட்டை டெய்லி கேட்குறீங்க, ஒரு சாமி பாட்டாக இருக்கு, கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சினிமா பாட்டாகவே இருக்கட்டுமே. இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற பாட்டு முத்தமழை இங்கு கொட்டி தீராதோங்கிற பாட்டு. யாருக்கு இன்னைக்கு பாட தெரியாது? எல்லாருக்கும் பாட தெரியுதா இல்லையா? அப்போது ஒரு மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கும்போது ஏன் அது மனசுக்குள்ளே நிற்காது? அப்போது அந்த சிறு வயசுலேயே அதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, விளையாட்டு பருவங்களில் சொல்ல சொல்ல அவனுக்குள்ளேயே அந்த மந்திரங்கள் ஓட ஆரம்பிச்சிடும். ஒருவேளை இறைநாட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு போகக்கூடிய வயசாக இருந்தது அப்படின்னா இந்த மந்திரங்கள் மந்திரங்களாக மட்டும் இருக்காது, அவனுடைய வாழ்க்கையில யதார்த்தமான நடைமுறையாக மாறிடும்.
ம்.
பசிச்சா சாப்பிட்றது எப்படியோ அந்த மாதிரி நம்ம இறைவனை தொழுவதுங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா மாறிடும். அப்போ நீங்க இத்தனை லட்சங்கள்ல இத்தனை எண்கள் கணக்குல நீங்க சொல்லிக்கிட்டே போகும்போது எண்கள் பேசும், மந்திரம் பேசும், இறை சக்திகள் பேசும், உங்களை இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் பேசும், இயற்கை பேசும், இது எல்லாமே உங்கள்கிட்ட பேசும். இதையெல்லாம் பேசும்போது தான், இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்கிற போது தான் நீங்கள் சித்தர்களாகவும் நீங்கள் மந்திரவாதியாகவும் நீங்கள் ஒரு பிரயோகத்தை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு குரு ஸ்தானத்திலையும் பார்க்கப்படுது. எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? முடியாது. அப்போது அந்த நாட்டம் யாருக்கு தேவைப்படுதோ அது அவங்கள்ட்ட போய் கனெக்ட் ஆகும்.
ம்.
சில பேருக்கு ஆன்மீக ஈடுபாடே இருக்காது.
இருக்காது. ம்.
ஆனால் ஆன்மீக பற்றின சிந்தனைகளும் ஆன்மீக தகவல்களும் அவங்கள்ட்ட வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆன்மீக தகவல்களை ஆன்மீக தகவலாகவே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்காமல் மக்களுக்கு தேவையான எளிய பயன்பாட்டு முறையில் அதை மாற்றி கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ம்.
அப்போ அவங்க செய்யறதும் ஆன்மீக வேலை தான். ஆனால் என்னன்னா, ஆன்மீகத்தை ஆன்மீகமாக மட்டுமே போதிக்காமல் ஒரு மனிதநேயத்தோட கலந்து சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த எண்களுக்கு என்ன வலிமை அப்படின்னா, இதில் சில விஷயமும் இருக்குது. சில பேர் பிடிச்ச நம்பர்னு நிறையா வாங்கி போட்டுருவாங்க. ஆனால் குத்துதே குடையுதேன்னு பின்னாடி புலம்பக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அதில் சில நம்பர்களை நம்ம தவிர்த்தால் நல்லா இருக்கும். எந்தெந்த நம்பர் அப்படின்னா, 4ஆம் நம்பரை கொஞ்சம் தவிர்க்கிறதுங்கிறது நல்லது.
ம்.
4ஆம் நம்பர் சேர்க்கவும் சேர்க்கும், புலம்பவும் வைக்கும். இந்த அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்களை எந்தெந்த இடங்கள்லாம் நீங்கள் 4ஆம் நம்பர் பயன்படுத்துறீங்களோ அது வந்து முன்னோர்களுடைய இறந்து போன ஆத்மாக்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களோட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயமா மாறும்.
ம். 4ஆம் நம்பர் அப்படின்னா அதனுடைய கூட்டு என்னன்னா 13ம் அது சம்பந்தமானதா இருக்குமா?
13 13 நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு முக்கியமாக ஒரு படம் ஞாபகம் வந்துடும்.
ஆமா.
சினிமாவை தொட்டு கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறதுனால சரி, யாவரும் நலம்னு ஒரு படம் வந்திருக்கு.
ம்.
அதனுடைய வீட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 13, 13Bன்னு என்னமோ இருக்கும்.
13.
அப்போது அந்த பிங்கிறதுமே அதுலேயும் அந்த 13Bலையும் ஒரு சிம்பிள் இருக்குது. பி எப்படி போடுவீங்க? 1ஐயும் 3ஐயும் சேர்த்து ஒட்டுனீங்கன்னா பி. ஸோ அந்த அந்த அதில் உள்ள உட்பட நியூமராலஜி சம்பந்தமான நிறையா படங்களும் இருக்குது. இந்த யாவரும் நலத்தில் சீரியலில் பார்த்துட்டு இருப்பாங்க, அது அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ இந்த நம்பர் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நம்மளை பேச வைக்கும் சில பேருக்கு. ஏன் அப்படின்னா 4ஆம் நம்பர் ராகுவினுடைய ஆதிக்கத்தை சொல்லக்கூடியது. ராகுன்னு நம்ம வீட்டில் யாரை சொல்லுவோம் அப்படின்னா தாத்தா பாட்டிகளுக்காக சொல்லக்கூடியது, முன்னோர்களை சொல்லக்கூடியது. அப்போ இந்த ராகுங்கிறது பிரேதம் சார்ந்த விஷயங்களோட ஈடுபடுத்தக்கூடியது. அப்போ இந்த விஷயங்கள் என்ன ஆகும்னா போகத்தையும் கொடுக்கும்.
ஒரு விஷயத்தில் நம்ம நாட்டமே இல்லைன்னு நினைப்போம். இந்த நம்பர் வச்சதுக்கு பிறகு ஓவர் நாட்டமாக இருக்கும். அந்த ஓவர் நாட்டம்ங்கிறது என்னன்னா அதீத ஆசை, பேராசை. அது ஆசையை தாண்டி அது ஒரு நிலைக்கு போய்கொண்டே இருக்கும். அப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா சேரவும் சேரும், சில பிரச்சனைகளும் வரும்.
ம்.
அப்போ இதுலலாம் நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. 8ஆம் நம்பர் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே கவர்மெண்ட்லேயே என்ன பண்ணுவாங்கன்னா 8ஆம் நம்பர் கிடையாதுன்னு ஒரு ரூல் இருந்தது. இப்போ இருக்காங்கிறது எனக்கு தெரியல. 8ஆம் நம்பர் கூட்டுத்தொகையாக வந்ததுன்னா அந்த நம்பர் பதிவு பண்ண மாட்டாங்க. அது கவர்மெண்ட்ல உண்டு.
ம்.
ஏன் இது பதிவு பண்ண மாட்டாங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் அப்படிங்கிறது மரணத்தை குறிக்க. ஏற்கனவே ஒரு தடவை பேசும்போது நம்ம ஆயுர்பாவத்தை பற்றி பேசியிருக்கோம்.
ஆமா.
8ஆம் எண் அப்படிங்கிறது 8ஆம் நம்பருக்கு உரிய கிரகங்கள்னு பார்க்கும்போது சனி வருவார். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை திருப்பி கொடுத்துட்டு போவார்.
ம்.
அப்போது நம்ம நல்லது செஞ்சால் நல்லது வரும். நம்ம எந்நேரமும் நல்லது செய்யறதுக்கு நம்ம ஒன்றும் புத்தரோ இதுவோ கிடையாது. அப்போ நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பி தவறி ஒரு பிரச்சனையோ இல்லை வம்போ இழுத்துட்டு வரோம், அந்த வாகனத்தில் போகிறோம் அப்படின்னா அங்கே அந்த 8ஆம் நம்பர் வீட்டில் இருக்கும். அந்த வீட்டில் நம்ம வந்து நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு அடுத்தவனுக்கு சூனியம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சூனியமாக போயிடும்.
ம்.
என்ன கர்மா செய்கிறீங்களோ அந்த கர்மாவை உங்களுக்கு திருப்பி கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களாவே உங்களுக்கு வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். 1ஆம் நம்பர் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய நம்பர். அரசாங்கத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பேசக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர். இந்த 1ஆம் நம்பரை பயன்படுத்துகிறவங்க எப்படின்னா தான் தான் இருப்பாங்க. எனக்கு கீழே தான் எல்லாம், வேற யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை சிக்கல் வரும் அப்படின்னா வேலையெல்லாம் கிடச்சிரும். இவங்களுக்கு கீழே இருக்கிற எல்லாரும் மூஞ்சிக்கு முன்னாடி ஒன்றும் முதுகுக்கு பின்னாடி ஒன்றுமாக பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போ இந்த நபர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா சமூகத்தில் ஒரு பார்வையும் வீட்டுக்குள்ள ஒரு பார்வையும், வீட்டில் புலி வெளியில எலி, இல்லை வீட்டில் எலி வெளியில புலி, இப்படி ஒரு டபுள் கேம் ஆடுற மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க.
ம். எலி. பெரிய புலி.
இப்போ இந்த 1ஆம் நம்பர் ஆதிக்கம்னு சொன்னேன். இந்த ஆதிக்க குணங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னா சில இடங்கள்ல நாம் பணிந்து போகிற மாதிரியான சூழ்நிலைகளும் வரலாம். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கும் பொழுது நம்ம தேவையில்லாமல் அதை எந்த இடத்துல பயன்படுத்துகிறோமோ அந்த இடத்துல சிக்கல்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த நம்பர்களை மட்டும் பயன்படுத்துறதை குறைச்சிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
இதுலலாம் வம்பு வழக்குகள்லாம் தேவையில்லாத வரும். இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா நீங்கள் போய் வாண்டடாக ஒரு பிரச்சனையை உங்கள் தலையில் ஏற்றிக்கிற மாதிரி அந்த மாதிரி சில குறைகளும் இந்த விஷயங்கள்ல இருக்குது. இப்போது அந்த எண்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறோம், அதே மாதிரி இந்த எண்களை தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த விஷயங்களை சொல்லிட்டு வரோம். இப்போ இந்த எண்களை பயன்படுத்துறதுனால எல்லாருமே எண்களை பயன்படுத்தாமலே இருக்க முடியாது. அப்போது நீங்கள் ஒரு காரியங்களுக்கு போகும் பொழுது பிரச்சனை வருது அப்படின்னா 8ஆம் நம்பரை தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் லைஃப் லாங்காக வச்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு பொருளுக்கு 8ஆம் நம்பரை தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் உங்களோட முன்னோர்கள் சம்மந்தப்படாத எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் பயன்படுத்துகிற எண் 4ஆக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விஷயங்கள் முன்னோர்கள் சார்ந்த விஷயங்களோட பயன்படுகிற போது, இல்லை அந்த மாதிரியான தேவைகளுக்கு இப்போ பயன்படுகிற போது அந்த விஷயங்களில் நெகட்டிவிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த 2 எண்கள் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர்.
கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லதை செய்யும்.
ஓகே.
அதனால் இதை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா. நிச்சயமா. இப்போ வந்து எல்லாருமே ஒரு விஷயம் வந்து ரெகுலரா பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அதற்கான விடை என்னன்னு தெரியல. நான் அத பண்ணிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் ஒண்ணு கேட்டேன். ரூ. 51, ரூ. 101 அந்த மந்திரங்களோட 108 மந்திரம் சொல்றோம் அப்படின்றது. ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க. பார்க்குற நேயர்களுக்குமே அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.